பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் 17 முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை 2 குரு வக்ர நிவர்த்தி, அதாவது கார்த்திகை 2 குரு வக்ரம் ஆரம்பம், கார்த்திகை 1 சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுதுங்க. கார்த்திகை 3ஆம் தேதி அமாவாசை திதி, கார்த்திகை 17 பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை 18 பௌர்ணமி திதி வருகிறது. சூரியன் கார்த்திகை மாதம் என்பதால் சூரியன் கடக ராசியில் பிரவேசம் பண்ணிக்கணும். சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்து பலனை தருவார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கார்த்திகை மாத கிரகங்கள் இந்த ரிஷப ராசிக்கு சூப்பரான பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரப்போகிறதா? வாங்க பார்க்கலாம். முதல்ல ராசிநாதன் உங்களுக்கு 10 நாள் 6ஆம் இடத்தில் இருக்கிறார் சுக்கிரன். அதுக்கப்புறம் கடைசி 20 நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பயிற்சி 10ஆம் தேதி பயிற்சி ஆகி கடைசி 20 நாள் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது எப்பொழுதும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம்.
சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன? குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கார், ஆனால் வக்ரமாக இருக்கார். அப்போது குரு பார்வை கோடி நன்மை. குரு பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க, நல்ல அருமையான இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது குருவனுடைய பார்வை பலத்தால் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு நினைச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் கிடைச்சி கூட்டு தொழில் பிரகாசமாக நல்ல ஒரு வியாபாரத்தை பார்க்கக்கூடிய நேரம். லாபத்தை பார்ப்பீர்கள். சமூகத்தில் இழந்து வந்த பெயர் புகழ் அனைத்தையும் பெறக்கூடிய காலம் இது. சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு. 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாயே 7ல் 20 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் கடைசி 9 நாள் தான் வந்து தனுசுக்கு போகிறார். அப்போது 7க்குடையவனையும் குரு பார்க்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. சுக்கிரனும் குரு பார்வையில் இருக்கிறதால செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ரசாயனத்துறையில், விவசாயத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் போட்ட பிரைவேட் செக்யூரிட்டி, அதே நேரத்தில் தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான மாதம் இந்த கார்த்திகை மாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். இதை தாண்டி புதனும் சுக்கிரனும் கூட அற்புதமான நிலையில் இருக்கிறார்கள். சுக்கிரன் 10 நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், 6ஆம் இடம். புதன் 20 நாள் அங்கே தான் இருக்கார். கடைசி 20 நாள் சுக்கிரன் ராசிநாதன் விருச்சிகத்தில் குரு பார்வையில் இருக்கார். புதனும் கடைசி 10 நாள் அங்கே வந்துடுறார். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதில் வேலை பார்க்கக்கூடிய டெக்னீஷியனில் இருந்து டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், மியூசிக் பண்ணக்கூடியவர்கள், பின்னணி பாடகர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். குரு வக்ர நிலையில் இருப்பதால் முன்வீட்டு பலனை தருவார். அப்போ புதன் 2 குடையவன் இல்லையா, அவர் குரு பார்வையிலேயே இருக்காரு, குரு 2இல் இருப்பதாக ஐதீகம். அப்போ பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு மாதம். அது மட்டுமல்ல, 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியமான ஒரு சூழல். யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். வேலைக்காக போகிறீங்க, சாதிக்க முடியும். கல்விக்காக உயர்கல்விக்காக போகிறீங்க, நல்லா படிக்க முடியும். சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, தொழிலில் திறம்பட சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதையும் தாண்டி ஒரு சிலர் கோயில் வழிபாடு, கோயில்களுக்கு டொனேஷன் கொடுக்கறது, அன்னதானம் பண்ணுறது, மற்றவர்களுக்கு உதவுவது, இது போன்ற ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்குது. சந்தோஷமாக செயலாற்றுவீர்கள். 10ஆம் இடத்தில் ராகு தனித்து இருக்கிறார். ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார், பிரம்மாண்டத்தை பண்ணுவார். அப்போ தொழிலில் வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். நீங்கள் எங்கெல்லாம் காசு கேட்டீங்களோ அதெல்லாம் கைக்கு வந்து சேரும். காசை தொழிலில் போட்டு தொழிலை வளர்ச்சி, கமாடிட்டி நிறைய பொருட்களை வாங்கி அடுக்கி விற்பீங்க, ரொம்ப ஷோவாக வைப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணுவதற்கான ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ உங்கள் இன்வால்மெண்ட்டோடு நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சம்பாத்தியம் என்பது சிறப்பாகத்தான் இருக்கும். ஒரு சிலர் இம்போர்ட்டிங் பிஸ்னஸ், எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுவார்கள். அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சாதகமான ஒரு சூழ்நிலை அமைந்து எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு 10க்குடைய சனி பகவான் 11இல் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். அதுதாங்க சிறப்பு. அப்போது 11இல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லணும். அவர் சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார், ரெண்டாவது குரு பார்வையில் வர இருக்கார். அப்போது பொருளாதாரத்தில் அப்படி ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். சம்பாத்தியம் என்பது இரட்டிப்பு சம்பாத்தியம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லணும். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம், அற்புதமான ஒரு மாதம்னு சொல்லலாம். இது பாருங்கள், நீங்கள் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே ஐயப்பனுக்கு மாலை போட்டு ஐயப்பன் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவீங்க. யாரெல்லாம் போகிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. ஐயப்பன் வழிபாடு ரொம்ப அவசியங்க, ரொம்ப சிறப்புங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கார். சூரியனாலே பிரகாசங்க.
பிரகாசம். நாலுக்குடையவன் ஏழில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கார். பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம் அற்புதமாக இருக்க போகிறது. நாலில் கேது இருப்பதால் வண்டி வாகனங்கள் கொஞ்சம் செலவு வைக்கும், கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பெரிய, அது டாலரேட் பண்ணக்கூடிய விஷயந்தான். தாய்க்கு கூட தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். உங்களுக்கே பிபி சுகர் எகிரி மருத்துவ செலவுகள் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சரி சொல்லிட்டோம், சுக்கிரனுடைய ஆதிக்கம், குருவனுடைய ஆதிக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதித்துறை, நீதித்துறை, வங்கிகளில் பணிபுரிபவர்கள், சுக்கிரனும் நல்லா இருக்கார் இல்லையா, வங்கி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, அறநிலையத்துறை, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வச்சுருப்பாங்க, இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ இரும்பு சார்ந்த தொழிற்சாலைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா லேத் ஃபேக்ட்ரிலேருந்து எடுத்துங்க எல்லாமே தொழிலாளிகள் திறம்பட வேலை பார்த்து நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க. முதலாளிகளுக்கும் நல்ல ஒரு லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு காலம். ரிஷபராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதம் 6, 7, 8 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த மாதம் கார்த்திகை மாதம் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாதம், லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம். இதில் கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் நாவல் பழம் சாப்பிடலாம், நாவல் மரத்தை வளர்த்துக்கலாம், இல்லை நாவல் மரத்தை இப்போ இமேஜ் ஃபோட்டோ எடுத்து வீட்டில் ஹாலில் மாட்டிக்கலாம், உங்கள் ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கலாம். கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இதுவில் இருக்கணும், சாமி ரூமில் இருக்கணும். உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கிருஷ்ணர் ஃபோட்டோ வச்சுக்கலாம், பாக்கெட்டில் கூட வச்சுக்கலாம், மணி பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வைப்ரேஷன் ஏற்பட்டு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மானின் தலை, அதாவது இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மானின் தலை, மானை வந்து இமேஜாக வச்சுக்கலாம். நிலா இருக்குது பார்த்தீங்களா ரவுண்டா, அந்த நிலாவுடைய இமேஜை கூட நீங்கள் வந்து ஃபோட்டோ வச்சுக்கலாம். மூன் இதெல்லாம் வச்சு இது பண்ணிங்கன்னு சொன்னால் வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க நடராஜரை வழிபாடு செய்யுங்க. நடராஜர் ஃபோட்டோவை வீட்டில் வச்சுக்கலாம், ஹாலில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் இதில் கூட வச்சுக்கலாம், ஐ மீன் ஆஃபீஸ் ரூமில் வச்சுக்கலாம். இதெல்லாம் செய்ய செய்ய உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கப் போகிறது. மற்றபடி ரிஷப ராசி அன்பர்கள் 4இல் கேது இருப்பதால் ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. ராகு 10ல் இருக்கார், ஒன்றும் குறையில்லை. இருந்தாலும் ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு 1008 தடவை சொல்லலாம். முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை பலமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.